ஒரு நிமிட கதை. ஒரு புத்தகத்தை படித்து அதிலிருந்து குறிப்புகளை எடுத்து தீவிரமாக எழுதி கொண்டிருந்தது முயல். அந்த வழியாக வந்த நரி அதை ஆச்சரியத்துடன் பார்த்து விசாரித்தது. ஒன்றுமில்லை, ஒரு முயல் நரியை எப்படி சாப்பிடும் என்று ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கிறேன் என்றது முயல். முட்டாள்தனமாக இருக்கிறதே, புல்லையும் வேரையும் சாப்பிடும் நீ எப்படி என்னை சாப்பிட முடியும் என்று கோபமாக கேட்டது நரி. என் குகைக்கு வா, நிரூபித்து காட்டுகிறேன் என்று சிரித்தபடி சொன்னது முயல். ஆனால் நீ மண்ணுக்கடியில் வலை தோண்டியும் மரப்பொந்துகளிலும் தானே வாழ்க்கை நடத்துவாய், நீ எப்போது குகைக்கு குடிபோனாய் என்றது நரி. காலம் மாறிக்கொண்டிருக்கிறதே என்றபடி முயல் நரியை ஒரு குகைக்குள் அழைத்து போனது. நடந்த எல்லாவற்றையும் ஒரு ஓநாய் பார்த்து கொண்டிருந்தது. சற்று நேரத்தில் வாயில் ஒரு எலும்பு துண்டை கவ்வியபடி முயல் குகைக்குள்ளிருந்து வெளியே வருவதை பார்த்து ஷாக்கானது ஓநாய். முயல் திரும்பவும் ஆராய்ச்சியில் மூழ்கியது. இப்போது ஓநாய் முயலிடம் வந்து என்ன செய்கிறாய் என்றது. ஒரு ஓநாயை முயல் எப்படி சாப்பிடும் என ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கிறேன் என்றது முயல். நான் ஓங்கி ஒரு உதை விட்டால் நீ காட்டுக்கு வெளியில் போய் விழுவாய், நீ என்னை சாப்பிடுவதா என்று சிரித்தது ஓநாய். அதையும் குகைக்கு அழைத்து போன முயல் கொஞ்ச நேரத்தில் வாயில் ஒரு பெரிய எலும்பு துண்டோடு வெளிப்பட்டது. இதை பார்த்து கொண்டிருந்த கரடி இப்போது வந்து முயலிடம் அதே சந்தேகத்தை கேட்டது. கரடிகளை முயல் எப்படி கொன்று சாப்பிடும் என்ற ஆராய்ச்சியில் ஈடுபட்டிருக்கிறேன் என்றது முயல். என் நகை சைஸ் கூட நீ இல்ல, நீ என்னை சாப்பிடுவதா என்று கோபப்பட்டது கரடி. என் குகைக்கு வா என்று அதை அழைத்து போனது முயல். அந்த குகையில் பசித்த சிங்கம் ஒன்று நரியையும் ஓநாயையும் சாப்பிட்டுவிட்டு அடுத்த இரைக்காக காத்திருந்தது. எதிரிகளை சாதாரணமாக மதிப்பிடக்கூடாது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த கதையில சந்திக்கலாம்.